அஜய் எம்புட்டு நேரம், சீக்கிரம் வா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏம்மா, பட்டைய கிட்டைய பெருசா போட்டுறாதம்மா. அப்புறம் பசங்கெல்லாம் பக்தி பழம்னு சொல்லுவாங்க. நீ குட்டியா வைம்மா, கண்ணுக்கே தெரியாத மாதிரி.
ஏன்டா கண்ணுக்கே தெரியாத மாதிரி இல்லடா, கருகருன்னு தான்டா இருக்கு, அதனால எதுவும் தெரியாது. கரிச்சட்டி வாயா.
அம்மா, பாரும்மா அப்பாவை. அந்த ஆளு ஒரு லூசுடா. நீ நல்லா இருப்ப சாமி, நல்லா படிச்சு நல்ல பெரிய ஆளா வரணும் என் தங்க புள்ள. சரிம்மா சரிம்மா, முட்டாய் குடுமா, எல்லாத்தையும் கொண்டு போய் குடுக்கறேன். சரிடா, பறக்காத இரு, எடுத்து தாரேன். எப்பா எப்பப்பா கேக் வெட்டுறோம் எனக்கு?
ஏன்டா இந்த துணியை 4000 ரூபா வந்துருச்சுடா, கேக்கு கீக்குன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, இது போதும்.
ஏம்மா, எனக்கு கேக் வேணுமா? ஐயோ, பிறந்த நாள் அதுமா புள்ளைய அழ வச்சுட்டானா? ஏடா சொட்ட, கொஞ்ச நேரம் வாய மூடிக்கிட்டு தான் இருவே. அதெல்லாம் அம்மா கேக் வாங்கி தரேன் சாமி, கண்ணத்தோட. அம்மா, எனக்கு 3 அடுக்கு கேக்குமா. சரி தங்கம், உனக்கு 5 அடுக்கு கேக்க நான் வாங்கி தரேன், போதுமா? முதல்ல போய் எல்லாத்துக்கும் முட்டாயை கொடுத்துட்டு வா. அம்மா, எப்பம்மா கேக் வெட்டுறோம்? இப்ப எங்க வெட்ட முடியும்? சாயங்காலம் தான் வெட்டணும், இப்பெல்லாம் வெட்ட முடியாது. இப்ப பள்ளிக்கூடம் வேற போகணும்ல. சரிம்மா சரிம்மா, நான் பள்ளிக்கூடத்துக்கு வேற போகணுமா?
ஏன்டா மாமனே பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா? தினந்தோறும் சங்கூதர கணக்கா ஒப்பாரி வைப்ப, இன்னைக்கு பள்ளிக்கூடம் போறியா?
ஆமா, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்ல, பசங்களுக்கெல்லாம் என் துணியும் முட்டாயெல்லாம் காட்டுவேன். அப்புறம் சாருங்களுக்கெல்லாம் முட்டாய் கொடுப்பேன். கொடுத்தா என்னைய அடிக்கவே மாட்டாங்க இன்னைக்கு. அதனால தான் பள்ளிக்கூடம் போறேன்.
பாத்தியாடி அமுதா, இவனுக்கு பிறந்த நாள்னா அடிக்க மாட்டாங்கன்னு பள்ளிக்கூடம் போறானா? இப்படி பார்த்தா இவனுக்கு தினமும் முட்டாய் கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும் போல இருக்கு, பிறந்த நாள் பிறந்த நாள்னு சொல்லி.
சரி சரி, நீ கொஞ்ச நேரம் அடக்கு வாயே. ஏ தங்கமயிலே, எல்லார் வீட்டுக்கும் போய் கொடுத்துட்டு வா சரியா? சாயங்காலம் கேக்கு விட்டுறேன்னு சொல்லிட்டு வா. இல்லைன்னு வச்சுக்க மணி ஆகி போயிடும், அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. இப்படி போய் இப்படி வந்துடுறேம்மா.
எப்படியோ போய் வாடா, ஆனா Dress முக்கியம்டா, 4000 ரூபாய் செலவு பண்ணிருக்கு.
பெத்த பிள்ளைக்கு துணி எடுத்து கொடுக்கறதெல்லாம் கணக்கு பாரு, வாய் மூடியா.
ஏ அமுதா, எங்க அப்பெல்லாம் வெறும் 20 ரூபாய்க்கு பேண்ட் சட்டை எடுத்து கொடுக்கறதுக்கே அந்த அழுகு அழுவாரு. ஆனா என் பையனுக்கு 4000 ரூபாய்க்கு துணி எடுத்து கொடுத்துருக்கேன்டி, மறந்துடாத.
ஒத்த பையனை பெத்து வச்சிருக்கோம், மொத்த சொத்தும் அவனுக்கு தான். என்னமோ நம்ம கட்டிக்கிட்டு தூக்கிட்டு போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. போனா போயிட்டு போகுது.
ஒரு நாள் கூத்துக்கு மேடை உடைச்ச கதை தான். இந்த 4000 ரூபாய் இருந்துச்சுன்னு வச்சுக்க, ஒரு 2 மாசம் ஓட்டிருப்பண்டி.
ஓட்டி கிழிச்ச. பிள்ளைங்க சந்தோஷத்தை விட காசா முக்கியம். நீ வா தங்கம், நம்ம போவோம். பைப்பு வாங்கினியாப்பா?
என் பையன் சிங்கக்குட்டி மாதிரி இருக்கானே இந்த துணியில. என்னன்னே ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு கூட தெரியறது இல்ல உங்களுக்கு. நான் எங்கேயா இங்க இருந்தேன். தீபாவளி முடிஞ்சோடனே பையன் பால் காய்க்கணும்னு ஆசைப்பட்டான். சரி, அதனால என்ன பண்ண முடியும்? கை காசு செலவு பண்ணி அவங்களுக்கு ஒரு வீட்டை பார்த்து அப்புறம் பாலை காய்ச்சிவிட்டு அப்புறம் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுவிட்டு அப்புறம் இப்பதான் வந்தோம். சரிண்ணே சரிண்ணே, பெரிய பையனா நல்லா பாக்குறீங்க, சின்ன பிள்ளைய தான் கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே. அவளுக்கு என்ன, அவன் தான் வீட்டுல இருக்க நகை பணத்துல சுருட்டிக்கிட்டு ஓடுனா, புருஷன் வேற தங்கம் தங்கமா தாங்குறானாமல, அப்புறம் என்ன தங்க தங்கமா தாங்குறானா, தகர டப்பா கணக்கா தூக்கி போட்டு மிதிக்கிறானா? என்ன சொல்ற? என்னத்த சொல்றது, ஊரே சிரி நாடே சிரின்னு நடுரோட்ல வந்து சண்டையான சண்டை நாரி போகுது ரெண்டு பேத்துக்கும். என்னப்பா சொல்ற? ரெண்டு பேரும் விரும்பி தானே கட்டிக்கிட்டு வந்தாங்க. விரும்பி கட்டிக்கிட்டவங்க தான் இப்ப கீரியும் பாம்பும் கணக்குமா ரெண்டு நடுரோட்ல பொறழுதுங்க சண்டை போட்டு. எப்பப்பா உங்க புள்ள வாயும் அடக்க முடியல, அந்த பயலும் ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிறான். ஏன்டா நீங்களும் ஒன்னா சுத்திக்கிட்டு தெரிவிங்க, என்னப்பா இப்படி சொல்ற? ஏனே அவன் ஒரு குணஞ்சரியில்லாத பையன், அவனை போய் கட்டிக்கிட்டு இந்த நேத்தெல்லாம் பாருங்க கடையை புட்டி போட்டா அவன் பாட்டுக்கு எங்கிட்டோ போய் கிடக்கிறான். இவனை என்ன என்னத்த சொல்றது? இவனை நம்பியெல்லாம் கடையை வச்சு கொடுக்கலாமா? எங்க கேட்டா நான் தான் நல்ல மாப்பிள்ளையா பாக்குறேன்றதுக்குள்ளேயே இங்க பறந்தடிச்சு வந்துட்டான். நம்ம என்ன பண்ண முடியும்? வண்டியை எங்கேயோ விட்டு விட்டானே, நாங்க எல்லாரும் ஒன்னா தான் போனோம், எங்கிட்ட வண்டியை விட்டான்னு தெரியல. அந்த வண்டியை காணான்னு சொல்லி உங்க புள்ள வெளியே பிடிச்சவனை தள்ள, அப்புறம் சண்டை நாரி போச்சு.
ஏமா காப்பி எடுத்துட்டு வாமா. அம்மா உட்கார வச்சு பிள்ளைங்க வேலை செய்யணும்னு பேரு. இங்கே என்னைய உட்கார வச்சு வேலை செய்ய ஆள் இல்லை. உங்களையெல்லாம் உட்கார வச்சு தான் நான் இந்த வயசுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் வயசுக்கெல்லாம் நீங்களாம் என்ன பண்ண போறீங்களோ தெரியல. இங்க இருக்க வரைக்கும் ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுப்பேன், அங்கே போனால் எல்லாம் நான் தான் செய்யணும். அம்மா வீடுன்னு வந்தாலும் நீ புலம்புற புலம்புலையே நான் பிச்சுக்கிட்டு ஓடிடணும் போல இருக்கு. எங்க அந்த கிழவியை காணா? அப்புறம் காப்பி குடிக்கல வைக்கல. எனக்கு மகா பேத்தி இருந்தா தான் நேர நேரத்துக்கு எல்லாத்தையும் கொடுப்பேன், இல்லைன்னா எதுவும் கொடுக்க மாட்டான்னு ஒரு அலப்பறை போட்டுக்கிட்டு தெரியும். எங்கிட்டு போனுச்சு யாருக்கு தெரியும்? நானும் இப்பதான் தூங்கி எந்திரிக்கிறேன். நீங்க கொட்டாய் விட்டுக்கிட்டு திரி, அங்க உன் புருஷன் என்ன லட்சணத்துல வீட்டை வச்சிருக்கான்னு தெரியல, வித்து தின்னுப்புட்டானான்னு தெரியல. வாய் மூடுமா, காலங்கத்துல என்ன பேசிக்கிட்டு இருக்க, வித்து தின்னுப்புட்டாரு அப்படி இப்படின்னு. ஏண்டி உன் புருஷனை நம்ப முடியாதுடி. மாட்டை வேற நம்பி விட்டுவிட்டு வந்தேன், பாலை கறந்து ஊத்துனதா இல்ல என்ன பண்ணி வச்சிருக்கிறதுனே தெரியலையே. அதெல்லாம் அந்த மனுஷன் நல்லா பாத்துப்பாரு. நான் வீட்டுல இருந்தா தான் எதையும் கவனிக்க மாட்டாரு, நான் வேலை செய்யட்டுன்னு. மத்தபடி எல்லா வேலையும் பாப்பாரு அவரு. அரவிந்தே, பாட்டிக்கு போயில சாக்லேட் கொடுத்துட்டு அப்புறம் மத்தவங்களுக்கு எல்லாம் குடிய. பாட்டி சாக்லேட் எடுத்துக்கோங்க. என்னப்பா பிறந்த நாளா? ஆமா. நல்லா இருக்கணும், எந்த குறையும் வராது, தீர்க்காயுசா இருப்ப சாமி, நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும். Thank you. அப்பாடா இங்கிலீஷ் எல்லாம் பேசுறா அப்படி. எத்தனை வயசு? இது 7மா. 7 வயசு ஆகி போச்சா? பிறந்ததும் தெரியல வளர்ந்ததும் தெரியல பையன்.
சாக்லேட் எடுத்துக்கமா.
எனக்கு பல்லு வலிடா, சாக்லேட் தின்னுபிட்டனா அவ்வளோதான். ராத்திரி பல்லு வலி புடுங்கி எடுத்துரும். இந்த வீட்டில் உள்ளவங்கிட்ட ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன், அவ்வளோதான், என் உசுரை எடுத்துருவாளுங்க. சரி சரிம்மா. பிறந்த நாள் புள்ளைய கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்தீங்களா? இப்போ கோயிலுக்கு போயிட்டு தான் அப்புறம் ஒருத்தர் வீட்டுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்குது.
மத்தவங்களா எங்கம்மா?
எல்லாம் உள்ளத்தா இருக்காளுங்க, வேற எங்கிட்டு போவாளுங்க.
அரவிந்த் உள்ள கொண்டு போய் கொடுத்துட்டு வாடா.
துணியில விலை வசதியா இருக்கும் போல இருக்கு.
ஆமாமா, ஒத்த பையனை பெத்து வச்சிருக்கோம், அவனுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்யறது? துணி 4000 ரூபாமா.
ஆனா இவர் எடுத்து கிழிச்சாரு. 4000 போச்சே 4000 போச்சேன்ட்டு அடிச்சுக்கிட்டு செத்தாரு. இப்ப பேசுறாரு, நான் தான் இருக்கேன், பையனுக்கு நல்ல அம்சமா இருக்குல்லம்மா. நல்ல அம்சமா இருக்குமா.
ஐயோ, என்னடா இது? கரிசட்டி வாயா, உனக்கு வந்த வாழ்வு? என் பேரு ஒண்ணும் கரிசட்டி வாயம் கிடையாது, அரவிந்த் சாமி. ஏண்டா நடிகர் அரவிந்த் சாமி சும்மா தக்காளி பழம் கிடக்க செவ செவன்னு கிடப்பாருடா. நீ கறி கொட்டை மாதிரி கருகருன்னு கிடக்குறடா. உனக்கெல்லாம் அரவிந்த் சாமின்னு எப்படிதான் உன் ஆத்தா பேர் தேர்ந்தெடுத்து வச்சாலோ? ஏய், முட்டாயை கொடுத்துட்டு போடா. அதுக்கு உண்மையான அரவிந்த் சாமி கொண்டு வந்து கொடுப்பாரு. மூஞ்சா பாரு, குரங்கு மூஞ்சி, பேய் பிசாசு. ஒரு முட்டாய் கொடுத்துட்டு போறதா உனக்கு அப்படியே பாரு. நீ எல்லாம் என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு. ஏன்டி அவனை கட்டிக்கிட்டு கிடக்குற? முட்டாய் கொடுக்க வந்த பையனை ஒரு முட்டாய் கூட வாங்கி திங்க விடல, அப்படியே அனுப்பி விட்டேன். அவன் சட்டைக்கும் ஆளுக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, ஏதோ கறி கோட்டை மாதிரி இருக்கிறான், ஏதோ ஊத்துற கலர் கலர்ல இருக்கிறான். இவனுக்கு பேரு அரவிந்த் சாமி. அதை சொன்னது அவன் மூஞ்சுக்கு முகரைக்கு கோவம் வந்துருச்சு. அரவிந்த், எல்லாத்துக்கும் முட்டாய் கொடுத்துட்டு வந்துட்டியே?
அடே பாருடா, கொடுத்துட்டு வாடா.
நீ கூட, நாங்களாம் கொடுக்க மாட்டேன். என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு கொடுக்க போய் கொடுக்க போறேன்.
சபா, சரி போயிட்டு வா போ.
அவளுக்கு அப்படிதான், நீங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க. சின்ன பிள்ளைங்கம்மா, அவனுக்கு என்ன தெரியும், ஏதாவது ஒண்ணு பேசுவான், அதெல்லாம் கண்டுக்க கூடாதும்மா.
சாயங்காலம் தான் பையனுக்கு கேக் வெட்டணும், எல்லாரும் வந்துருங்க கண்டிப்பா.
வந்துடுறையா வந்துடுறையா. என்ன பையனுக்கு முட்டாய் கையில கொடுத்தா அவனுக்கு ஏதாவது கொடுக்கலான்னு பார்த்தா நம்ம கையில 10 காசு இல்லை, அதான் கொஞ்சம் சங்கடமா போச்சு. இப்போ யார் உங்ககிட்ட காசு கேட்டா நீங்க ஆசீர்வாதம் பண்ணாலே அது போதுமா, பையன் 100 வயசு வரைக்கும் நல்லா வாழுவான். சும்மா காசு காசுன்னு என்ன காசு? இதெல்லாம் கொடுத்தே பழக்க கூடாது, அப்படியே இருக்கட்டும். ஐயோ அப்பா, உடம்பெல்லாம் எரியற மாதிரியே இருக்குடி.
இந்த
பா உட்காருங்க, காபி சாப்பிடுவீங்க?
காப்பி சாப்பிடுறது வெளியே தலை காட்ட முடியல உன் சின்னம்மாவை பண்ற வேலைக்கு.
பாருங்க, அவ்வளவு நாள் தலை முழுகியாச்சு. சும்மா சின்ன மாவா பெரிய மாவன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நமக்கு இருக்கிறது 2 பிள்ளைங்க தான், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது ஒண்ணு எதுக்கு பிறந்துச்சுன்னு தெரியல, அதெல்லாம் நான் தலை முழுகியாச்சு. ஏன்பா அவளுக்கு என்னாச்சு? பாருங்க, யாரும் அவ பேச்ச இந்த வீட்டுல பேசக்கூடாது சொல்லிட்டேன். ஒரு நிமிஷம் இருமா, என்னப்பாச்சு?
அந்த செவத்துக்குள்ள புருஷனை முண்டாட்டி பேச வேண்டியதை அடிச்சுக்க வேண்டியதை வெளியில வச்சு அடிச்சுக்கிட்டு அந்த பையல வீட்டை விட்டு வெளியே தள்ளிக்கிட்டு நடு ரோட்ல வச்சு அந்த சிரி ஊரே சிரி நாளே சிரின்னு சிரிக்க அடிச்சிருக்கா உன் புள்ள. ஏற்கனவே அம்புட்டி கேவலம் பண்ணிட்டா, இப்ப அங்க வேற கேவலம் கேக்குறானுங்க எல்லாரும், புள்ள ரொம்ப நல்ல லட்சணமா வளர்த்துருக்கையான்னு. இதெல்லாம் எனக்கு தேவையா?
கேட்டா சொல்லுங்க, எங்களுக்கு பிள்ளையே எல்லாம் தலை முழுகியாச்சுன்னு. எதுக்கு நீங்க அதெல்லாம் வாரி கட்டிக்கிட்டு வரீங்க நம்ம வீட்டுக்குள்ள? சரி விடுங்கப்பா, அந்த தொல்லையை எதுக்கு நீங்க மனசுல போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க.
நம்மளே விட்டு ஒழிஞ்சாலும் மத்தவங்க விட மாட்டேங்கிறாங்கம்மா. உங்க புள்ளதான் உங்க புள்ளதான் உங்க புள்ளதான் அதே தான் பேசுறானுங்க. மண்டைக்கு ஏறுது எனக்கு வெறி. மட்டும் கையில கிடைச்சா அடிச்சு உதச்சு மிதிச்சு தள்ளி போடுவேன்.
சரிப்பா, கோவப்படாதீங்கப்பா. குழம்பு எதுவும் ஊத்தவா?
அதெல்லாம் ஒன்று வேணாத்தா, இதுவே போதும்.
வீட்டுல என்னம்மா குழம்பு?
மாமா, அது அம்மா பாவக்காய் குழம்பு வச்சு வச்சிருக்குது, வாயிலே வைக்க முடியல, அநியாய கசப்பு. அதான் அங்கேருந்து இங்கே வந்து நம்ம சாப்பிடுவோன்னு இங்கே வந்துட்டேன்.
பாவக்காய் உடம்புக்கு எம்புட்டு நல்லது, அதை சாப்பிட முடியலையா?
மாமா, சாப்பிட்ற மாதிரி வைக்கணும் மாமா.
அப்படின்னு நீ எந்திரிச்சு வைக்கணும்டி. அவங்க அவங்களால முடிஞ்சதை வேலைக்கும் போகணும், இந்த வேலையும் பார்க்கணும்னு செஞ்சா அதுலயும் குறை சொல்லிக்கிட்டு இருக்க நீயே.
அட போத்த, உன் ஆத்தனாருக்கு ஒரு வேலை செய்ய கொடுத்தோம் நம்ம போனோன்னு வச்சுக்க, அதை அப்படி செய்யக்கூடாது, இதை இப்படி செய்யு, என்ன விளக்குற, ஒரு குழம்பு வைக்க தெரியுதா? இப்படி அப்படின்னு அது பேசுகிற பேச்சுலயே, எப்பா சாமி நீயே சமையல் வீட்டில் வேலையை பாரு, என்னை ஆளை விட்டுரு சாமி அப்படின்னு அந்த வேலைக்கு அந்த பிரச்சனைக்கே போகிறதில்ல.
இந்த எரும மாடு எங்கிட்டு போனானே தெரியலையே. சின்னதுக்கும் சேர்த்தியில பெருசுக்கும் சேர்த்தியில இந்த எரும மாடு. இங்கெல்லாம் இப்படி சொல்லலாம், மாமியார் வீட்டுல போய் இப்படி சொன்னேன்னு வச்சுக்க கொமட்டிலே குத்து.
ஆமா குத்துவா குத்துவா, திருப்பி போட்டு நான் குத்திட மாட்டேன்.
இப்படி திமிர் பேச்சு பேசிக்கிட்டு தான் இங்க வந்து கிடக்குற நீ. இன்னும் வாய் அடங்கல.
இதா வந்துருச்சுல்ல 100 ஆயுசுமா, இப்பதான் உன்னை பத்தி பேசினேன்.
உட்காருங்க மச்சான்.
ஏண்டியே வீட்டுல உன்னை ஆளை காணோம், எங்கிட்டு போனான்னு தெரியல, ஒன்றும் தெரியலன்னு பாக்குறேன். சாப்பிட்ட சாப்பாடை கூட எடுத்து வைக்கல, தட்டுல அப்படியே சோத்தை போட்டு குழம்பு ஊத்தி பரட்டி வச்சிட்டியே, யார் அதை சாப்பிடுறது?
குழம்பு குழம்பு மாதிரி வைக்கணும், வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு வச்சா அப்படிதான் வச்சுட்டு வருவேன்.
பாத்துக்கங்க நீ நல்லா எண்ணெய் காய பாவக்காய நல்லா வணக்கி எடுத்திருக்கேன், அதை போய் தூக்கி வீசிட்டு வாரா. இவள புள்ளையா? சரி விடுங்க அண்ணி, அவளுக்கு தான் ஆதியிலேருந்தே பாவக்கானா பிடிக்காது, விடுங்க.
சரி, அங்க போனீங்கல்ல, மகா என்ன சொன்னா, எப்படி இருக்கா, வீடெல்லாம் பரவாயில்லையா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க மச்சான். அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வீடும் நல்லா பெரிய வீடு, நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லை. அங்கங்க ஒரு வீடு விட்டு ஒரு வீடு தான். அதுவும் பெரிய பெரிய வீடா இருக்குது. நம்மலாம் தடிக்க விழுந்தா கூட எல்லாரும் வந்து கேட்பாங்க, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு. அங்கெல்லாம் அப்படி இல்லை, ஒருத்தரும் வெளியே வர்றதும் தெரியல, போறதும் தெரியல.
ஆத்தி என்ன இப்படி சொல்றீங்க? புள்ள எப்படி அங்க தனியா இருப்பா?
இல்ல ஹவுஸ் ஓனர் இருக்காங்க, அதை அப்படியே பழகிக்கும். பழகிக்கும் பழகிக்கும் இருக்கக்கூடாது, நம்மளும் ஃபோன் பண்ணி பேசிக்கணும், அப்பதான் பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
சரி, அவங்கள என்ன சொன்னாங்க? இந்த ராணி போயிட்டு அவங்களுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஏன் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன்.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீ போய் எடுத்துட்டு வா போ. அவங்க என்னத்த சொல்றது, அவங்க எதுவும் சொல்லல மச்சான். அப்புறம் எனக்கு அங்கே போய் உடம்பு சரியில்லாம போயிருச்சு. உடம்பு சரியில்லைன்னு சொன்னதுதான். நான் படுத்த படுக்கையா இருக்கேன். மாப்பிள்ளை வந்து எந்திரிங்க எந்திரிங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரும்னு வேலை விட்டு வந்தோடனே ஒரு நிமிஷம் கூட உட்காரல. எந்திரிங்க மாமா எந்திரிங்க மாமா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டா. அப்படி
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல மாப்பிள்ளை, நல்லபடியா இருந்தாங்கன்னா அதுவே போதும்.
இதே கௌசியோட வீட்டுக்காரா இருந்தா எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அவ்வளோதான், அங்கேருந்து இங்கே வந்து உக்காந்துக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு பேசுவா. அப்படி பரவாயில்ல, பையன் நல்ல பையன் தான். நானே எடுத்துக்க.
இந்தா புடி.
நேற்று நேரம் அப்பா அம்மா எல்லாரும் இங்கே இருந்தாங்க, ஆனால் இன்னைக்கு எல்லாரும் அங்கே இருப்பாங்க. எல்லாத்தையும் நினச்சி பார்க்கும்போது ஒரு மாதிரி அழுகையாக கஷ்டமாக இருக்குது. மறுபடியும் எப்போ தான் அவங்க கூட எல்லாம் ஒன்றா இருப்பேன்னு தோணுது.
என்னாச்சு மகா இங்கே வந்து நின்றுட்டு இருக்கா? அப்படியே போய் பயமுறுத்த வேண்டிதான். வேண்டாம் வேண்டாம், பயந்துர எதுவும் போறா. ஹோய் தங்கக்குட்டி,
நீங்களா? நான் கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்டேன் போங்க.
என்னாச்சு சைலண்டா இங்க வந்து நின்றுட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை, அப்பா அம்மா ஞாபகம் வந்துட்டு.
ஏய் என்ன இப்படி பேசிட்டு இருக்க? நான் தான் பக்கத்துலயே இருக்கேன்ல.
என்னதான் இருந்தாலும் அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சுல்ல, இங்கே இருந்துட்டு அவங்கெல்லாம் போனோடனே ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது.
தான் அவங்களெல்லாம் இருந்துட்டு போங்கன்னு சொன்னேன். அவங்க தான் பறக்குறாங்களே போகணும் போகணும் போகணும்னு.
அப்பாவுக்கும் வேலை இருக்குல்ல, அதான்.
எனக்கு இந்த நிமிஷம் இந்த நொடி எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அப்படியா?
எப்படா சீக்கிரம் வீட்டை பார்ப்போம், எப்படா உன்னை கூட்டிட்டு வருவோம், எப்படா உன் கூட சந்தோஷமா இருப்போம்னு தான் தோணும். அங்கே உன்னை தனியாக தவிக்க விட்டுட்டு வரும்போதெல்லாம் நீ என்னை பார்த்து ஒரு பார்வை பாப்ப பாரு, நிஜமா என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும் எனக்கு.
என்ன உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா?
பிடிக்கும் மாவா?
எனக்கு உன்னை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் நம்ம வீட்டில் அங்கே இருக்கும்போது உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேச முடியும்? இந்த பக்கம் திரும்பினா எங்கள் அப்பா, அந்த பக்கம் திரும்பினா எங்கள் அம்மா, நடுவில் பார்த்தா என் தங்கச்சி அப்படின்னு சுற்றி சுற்றி ஆளு. உங்ககிட்ட சிரிச்சு பேசுறதுக்கு கூட நேரம் இல்லை.
நேரம் இல்லையா? உங்க விட மாட்டாங்களா?
ரெண்டும் தான்.
நீங்க எப்பயும் என் கூட இதே மாதிரி இருக்கணுங்க. காலம் முழுக்க நம்ம இப்பயே சந்தோஷமா இருக்கணும்.
ஓகேடி என் தங்க பொண்டாட்டி.
பொண்டாட்டியா?
அம்மா, நீ என் பொண்டாட்டி தானே? இல்லைன்னா பொண்டாட்டியா? வீட்டிலே இருக்கிறதுக்கு உனக்கு சலுப்பாக இருக்கும். சீக்கிரமாக கிளம்பு. நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் ஹாயாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம்.
நிஜமாவா?
பொய்யா சொல்கிறேன்? நிஜமா தாண்டி என் பொண்டாட்டி. அங்கே இருக்கும்போது தான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறதுனா கூட ஆயிரம் பேச்சு ஆயிரம் பேர்கிட்ட சொல்லணும். இங்கே யாரும் என்னை கேட்க முடியாது, யாரும் என்னை தடுக்க முடியாது. சீக்கிரமாக கிளம்பு, டக்குன்னு போவோம்.
ம்.